ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆசிரியர்களுடைய பெயர்களும் அவர்களுடைய சிறப்பு பெயர்கள் பற்றியும் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து ஆசிரியர்களுடைய இயற்பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலில் பார்த்துக்கோங்க. இது வந்து சிறப்பு பெயர்கள், ஒரு ஆசிரியருக்கு என்னென்ன சிறப்பு பெயர் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல தேசிய கவி. தேசிய கவினா யார்? பாரதியார். விடுதலை கவி, அதுவும் பாரதியார். அடுத்ததாக புரட்சி கவி. புரட்சி கவி பாரதிதாசன். புதுமை கவி, அதுவும் பாரதிதாசன். இயற்கை கவிஞர், இது ரெண்டு பேருக்கு வரும். யாரெல்லாம்னா பாரதிதாசன், வில்லியம் வேர்ட்ஸ்வர்த். அடுத்ததாக காந்திய கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. நாமக்கல் கவிஞரும் ராமலிங்கம் பிள்ளை. உவமை கவிஞர் சுரதான் சொல்லுவோம். குழந்தை கவிஞர் யார்? அல வள்ளியப்பா. தத்துவ கவிஞர் திருமூலர். அடுத்ததாக சந்தக்கவி அப்படின்னு யாரை சொல்லுவோன்னா அருணகிரிநாதர். ஆசுக்கவின்னு சொல்கிறது காளமேக புலவர். சன்மார்க்க கவி அப்படின்னு சொல்கிறது ராமலிங்க அடிகளார். வானம்பாடி கவிஞர் அப்படின்னு சொல்கிறது முடியரசன். ஆஸ்தான கவிஞர் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா ந காமராசன். பொது உடைமை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், தமிழ் ஒளி, இவங்க ரெண்டு பேரையுமே சொல்லுவோம். அடுத்ததாக பகுத்தறிவு கவிஞர் உடுமலை நாராயண கவி. புதுவை கவிஞர் அது பாரதிதாசன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போக உங்களுக்கு என்ன டாபிக் ரிலேட்டடான தகவல் தேவைப்படுதோ அந்த டாபிக் நேமை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அது ரிலேட்டடான வீடியோவையும் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.